எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சி. நம்மள பல பேர் வந்து ஹெல்மெட் போடும் பொழுது வண்டியில நாலு பேர் அஞ்சு பேர் போனா கூட டூ வீலர்ல ஓட்டக்கூடிய அந்த ஓட்டுநர் மட்டுமே ஹெல்மெட் போட்டா போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தவறானது. நேற்று பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அவங்க குடும்பத்துல நாலு உறுப்பினர்களை ஏத்திக்கிட்டு அவரோட அஞ்சு பேர் ஒரு டூ வீலர்ல போறாரு. ஒரு இடத்துல ஆட்டோ குறுக்க வருது, திடீர்னு பிரேக் போடுறாரு, எதாச்சும் கீழே விழுறாங்க, எல்லாத்துக்குமே மண்டையில அடிபட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நம்மள பல பேரு நாம மட்டும் ஹெல்மெட் போட்டா போதும், பின்னாடி முன்னாடி உக்காடுறவங்களுக்கு ஹெல்மெட் தேவை இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். அது தவறு. நம்ம ஒரு சினிமாவுக்கு போறோம், ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்றோம், ஒரு டூர் போறோம் செலவு பண்றோம், ஒரு ஹோட்டல் போறோம் செலவு பண்றோம். இது எல்லாமே நம்ம ஒரு ஜாலிக்காக செய்யக்கூடிய விஷயம். அதுக்காகவே நம்ம ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணும் பொழுது நம்ம உயிரை காக்கக்கூடிய ஒரு ஹெல்மெட்டை வாங்குறதுல தப்பு கிடையாது. அதனால வண்டியில போற எல்லாருமே மூணு பேர் போறீங்களா, ஒரு சின்ன ஹெல்மெட் வாங்கி போடுங்க குழந்தைங்களுக்கு, அதுதான் நம்மளுடைய உயிரை காக்கும் கவசம் அப்படின்றத இதன் மூலியமா சொல்லிக்கிறேன். myv three adsல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி. கோயம்புத்தூர்ல புதிய HUB open பண்ண போறாங்க. அதாவது தமிழ்நாட்டுல நானூறு இடங்களுக்கு மேலாக ஸ்டோர் ஓபன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்டோருக்கு உண்டான பொருளெல்லாம் கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துல சேகரிச்சு வைக்கிறாங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடியே கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ரோடு, கோயம்புத்தூர்ல இருந்து மேட்டுப்பாளையம் போற வழியில வெள்ளக்கிணர் பிரிவு அப்படின்ற ஒரு இடத்துல இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு HUB open பண்ணியிருந்தாங்க. நாளைக்கு பாத்தீங்கன்னா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை ஏற்கனவே இருந்த ஹப்புக்கு பக்கத்துல ஒரு நூறு மீட்டர்ல புதிய ஒரு HUB open பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மகிழ்ச்சியான செய்தி. myv three ads பற்றி நிறைய வதந்திகள் தினம் தினம் சில தேவையில்லாத நபர்கள் போட்டாலும் அவங்களுக்கு பதில் கொடுக்கும் வகையில myv three ads நிறுவனம் அடுத்தடுத்த முன்னேற்றங்களை நோக்கி ஸ்டோரு, ஹப்பு, ஆபீஸு அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதனால myv three adsல இருக்கக்கூடிய நபர்கள் மற்றவங்க சொல்வதை கேட்பதை யாரும் கவலைப்படவே தேவையில்லை. தேவையில்லாத சொல்றாங்களா, அது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுலாம். நிறுவனம் வேற லெவல்ல அடுத்தடுத்த மூவ்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில நாளைக்கு பதினோரு மணிக்கு புதிய HUB open பண்றதா சொல்லியிருக்காங்க. இதுல கோயம்புத்தூரை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் வெளியில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். இதுக்கு ஏதாச்சும் கட்டணம் சொல்லியிருக்காங்களா அப்படின்னா இதுன்னு சொல்லல. அப்படி ஏதாச்சும் சொன்னாங்கன்னா கண்டிப்பா நம்ம தெரிவிக்கலாம். அதிகபட்சமே ஃப்ரீயா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். ஏன்னா அப்படி கட்டணம் இருக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. அதனால எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். இந்த நிகழ்ச்சியை எல்லாருமே சிறப்பிக்கலாம். இந்த நிகழ்வு வந்து myv three ads இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் உண்டானது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல முக்கியமா யாரெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டோர் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டோர் எடுத்த உறுப்பினர்கள் இதுல கலந்துக்கலாம். அவங்களுக்கு உண்டான சில முக்கிய தகவல்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே ஸ்டோர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, நீங்கள் ட்ரெயின் எல்லாம் சாரி ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த ஹப்பு ஓப்பனிங் நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு ஹோட்டலில், என்ன ஹோட்டல் அப்படின்னு சொல்லலை, அது சொல்லுவாங்க. அந்த ஹோட்டலில் புதிய நபர்கள் யாரெல்லாம் ஸ்டோருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு ட்ரைனிங் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் இருந்து திங்கட்கிழமை மாலை வரைக்கும் ட்ரைனிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சில நபர்களை அப்ளை பண்ணலாமா, இதில் மூலியமா வருமானம் வருமா ஸ்டோர் மூலியமா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்கள வாங்க, கலந்துக்குங்க. உங்களுக்கு உண்டான எல்லா விவரங்களும் அந்த மீட்டிங்ல சொல்லித்தரப்படும். இரண்டு நாள் ட்ரைனிங்ன்றது சூப்பராக இருக்கும். ஏற்கனவே அட்டன் பண்ண மக்களுக்கு தெரியும். அதெல்லாம் myv three ads அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை இன்னும் பண்ண ரெடியாக இருக்காங்க. அதுக்கு நாம தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டைம் சேவர், இந்த மாசத்துக்கு உண்டான டைம் சேவர் ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னும் டூ டேஸ் மட்டுமே தான் இருக்குது. இன்று நாளை ரெண்டு நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் ஒரு கிரௌனா மாறி உங்களுக்கு ஒரு கிரௌனா கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் டைம் சேவர் எலிஜிபிள் ஆகலாம். அதன் மூலிமா உங்களுடைய அந்த அமௌண்ட்டு சீக்கிரமாக பெறக்கூடிய ஆப்ஷனை நீங்கள் பெறலாம். வாய்ப்பு ஒரு முறை தான் நமக்கு இருக்குது. அது நல்ல முறையாக myv three adsல ஒரு நல்ல வாய்ப்பை கிடைச்சிருக்கு. அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாருமே முன்னேறலாம். பல வதந்திகளை தாண்டி பல முன்னேற்றங்களை நோக்கி myv three ads போய்கிட்டு இருக்குது. அதனால எல்லாரும் myv three adsல ஜாயின் பண்ணுங்க, வாழ்க்கையில முன்னேற்றம் பெறலாம். வெளி மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய நபர்கள் எல்லாருமே காந்திபுரம் வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு பக்கம். காந்திபுரம் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து மேட்டுப்பாளையம் போகிற பஸ் நிறைய இருக்குது, டவுன் பஸ்லாம் இருக்குது. அதில் போனீங்கன்னா வெள்ளக்கிணறு பிரிவு அப்படின்னு இறக்கி விடுவாங்க. அங்கிருந்து ரைட் சைடு போனீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு மீட்டர் போனீங்கன்னா ரயில்வே ட்ராக் வரும். அந்த ரயில்வே ட்ராக்கை தாண்டனா முன்னாடியே தெரியும் myv three ads உடைய அந்த ஹப்பு. அதனால எல்லாரும் வாங்க, myv three ads என்னென்னலாம் பண்ணுது, இதெல்லாம் myv three ads இந்த ஸ்டோரு ஹப்பு இதெல்லாம் ஓப்பன் பண்ணியிருக்குது, உண்மையா பொய்யா அப்படின்னு வதந்திகள் போடுறீங்க இல்லையா, நீங்களும் வாங்க, கலந்துக்குங்க, நிறுவனத்தை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் நிறுவனத்தை பற்றி நீங்களும் நல்ல விதமாக பேசுவீங்க அப்படின்றத இதன் மூலியமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினைச்சீங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பழைய நபர்கள் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தில் புதிய நபர்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களை ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்தி.